بسم الله الرحمن الرحيم. الحمد لله وحده وبه نستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. صلى الله على محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா எமது அமர்வை ஏற்றுக்கொள்வானாக என்ற பிரார்த்தனையோடு உங்கள் அனைவருக்கும் அன்பு சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய பாடத்தலைப்பாக ஹல்மின் ஹதியின் நபி அலைஹிஸ்ஸலாம் சலாத்துல் ஜும்ஆ ஃபி சஃபர், பயணத்திலே ஜும்ஆ தொழுகையை தொழுவது நபி வழியா, பிரயாணிகள் பயணத்திலே ஜும்ஆ தொழுகையை தொழுவது நபி வழியா என்ற கேள்விக்கு பதிலாக, பயணத்திலே ஜும்ஆ தொழுகையை தொழுவது நபிகளாருடைய வழிமுறை அல்ல. ஆகவே அதன்படிக்கு ஃபலா துஷ்ரஉ லக்கும் ஸலாத்துல் ஜும்ஆ, ஜும்ஆ தொழுகை உங்களுக்கு மார்க்கமாக்கப்பட மாட்டாது. மாற்றமாக துசல்லூன லுஹரன் மக்சூரத்தன், லுஹரை நீங்கள் சுருக்கி இரண்டாக தொழுவதாக இருக்கும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பிரயாணிகள் என்ற வகையில் அவர்களுக்கு அது மார்க்கமாக்கப்படவில்லை. அந்த பிரயாணிகள் ஜும்மா தொழுகையோடு அசர் தொழுகை சேர்த்து தொழுவது தடை செய்யப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் அவர்கள் அந்த இமாமோடு ஜும்மா தொழுகையை நடாத்துகின்ற இமாமோடு சேர்ந்து லுஹரை கசரு செய்வதாக நாடி தொழுவது அனுமதிக்கப்பட்டிருக்கிறது என்ற ஃபத்வாக்களை உலமாக்கள் வழங்கியிருக்கின்றார்கள். வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.